வணக்கம். உளுந்தூர்பேட்டை டோல்கேட் பக்கத்துல இருக்கிற நம்ம ஆதித்யா சூப்பர் மார்க்கெட்ல அவங்க கடை திறந்ததுல இருந்தே ஒவ்வொரு முறையும் ஒரு சிறப்பு சலுகைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா கடை திறந்தப்ப வந்து பரிசு திட்டத்தை அறிவிச்சு கொடுத்திருந்தாங்க. அதே போல தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா குறைஞ்ச விலையில பட்டாசை கொடுத்திருந்தாங்க உளுந்தூர்பேட்டைக்கு இதுக்கும் ஒப்பிட்டு பார்க்கும்போது. இப்போ பொங்கலுக்கு சிறப்பு சலுகையா பல விஷயங்களை பண்ணிருக்காங்க. அது என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு அஹ், கடையின் உரிமையாளர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
எப்படின்னா பொங்கலுக்குன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு இந்த பக்கெட் வந்து அஞ்சு லிட்டர் பக்கெட் ஃப்ரீயாக தரணும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு இந்த ஏழு லிட்டர் பக்கெட் ஃப்ரீயாக தரணும். மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு இந்த பதிமூணு லிட்டர் பக்கெட் ஃப்ரீயாக தரணும். ஒன்பது லிட்டர் பக்கெட் மேலே அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினா பதிமூணு லிட்டர் பக்கெட்டு ஃப்ரீயாக தரணும். இது வந்து இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சுமே வந்து ரெகுலர் கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பா தரும். பொருள் மட்டும் சேஞ்ச் பண்ணுவோம் கண்டி, ஆனா கண்டிப்பா எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு கிஃப்ட் கண்டிப்பா தருவோம். எப்பவுமே ஆஃபர் இருக்கு நம்ம கடையில, சரிங்களா? ஆயிரம் ரூபாய்க்கு மேல வாங்கினாங்கன்னா எல்லாத்துக்குமே கண்டிப்பா கிஃப்ட் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் கொடுக்குறது இதோட வேல்யூ வந்து அறுபது ரூபா. ஆயிரம் ரூபாய்க்கு மேல வாங்குறவங்க அறுபது ரூபாய் ஃப்ரீயா தரேன். இதுதான் அவங்க வந்து எப்பவுமே ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நான் சக்கரை கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ணி காலி பண்ணுவாங்க. ஆனா இது வந்து ரெகுலரா ஒரு பொருள் யூஸ் பண்றதுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்குமா இருக்கும். அதுக்காக இந்த ஐடியா நம்ம கொடுத்துக்கிற கொடுக்குறோம் கஸ்டமருக்கு ஒரு நல்ல பொருளா கொடுக்கலாம், விலையை பார்க்காம நமக்கு ஆதரவு தராங்கல்ல, அதுக்காக அவங்களுக்கு நல்லதா கொடுக்கலாம்ன்றதுக்காக இந்த ஐடியா வச்சு கொடுக்குறோம். இதுல வந்து அரிசி ஆயில் மட்டும் வராதுல்ல, ஏன்னா எல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் வச்சு இதுன்றோம். அதனால வந்து அரிசி ஆயில்லாம் கிடையாது. அது கூட பொருள் எல்லாம் சேர்த்து வாங்குறாங்கன்னா இந்த பொருள் கிடைக்கல. இது இல்லாம நிறைய கஸ்டமர் நம்ம சொந்த ரெகுலரா வர கஸ்டமருக்குமே பார்த்தா மேல துணி கடை இருக்குன்னு தெரியல. மேல வந்து துணி கடை வந்து கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் துணி கடை இருக்கு. ஜென்ஸ் லேடிஸ் எல்லாத்துக்குமே சாரீஸ்ல இருந்து பேண்ட் ஷர்ட்ல இருந்து லோயர்ல இருந்து எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. நிறைய கஸ்டமருக்கு தெரியல நம்மள்ட்ட துணி கடை இருக்குன்னு தெரியல. அதனால வந்து எல்லாம் வந்து எங்களுக்கு வந்து நல்லா ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
சூப்பர் மார்க்கெட் வந்து இப்போ ஒன் இயர் ஆயிடுச்சு. இந்த ஒன் இயர்லேருந்தே எங்களுக்கு மளிகை ஜாமாவோ ட்ரெஸ்ஸோ எது எடுத்தாலும் ஈஸியாக இருக்குது. பொருளும் நல்லா தரமாக இருக்குது.
நினைக்கிற பொருள் கரெக்டாக வந்து நல்ல பொருளாக கிடைக்குதுங்க. இப்போ வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கினா இதனுடைய பக்கெட்டு வந்து ஃப்ரீயாக தராங்க. ஐயாயிரத்துக்கு பொருள் வாங்கினாலும் அதுக்குள்ள பக்கெட்டு பொருள் தராங்க.
விலை வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. உளுந்தூர்பேட்டையை கம்பேர் பண்ணும்போது இங்கே பரவாயில்ல. மளிகை ஜாமான் தான் இல்லை, ட்ரெஸ்ஸுமே சூப்பராக இருக்குது. இப்போ என் பையனுக்கு பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்தோம், வேஷ்டி சட்டை பொங்கல் செலப்ரேஷனுக்கு நல்லா இருக்கு. என் பொண்ணுக்கு எடுத்த பாவாடை சட்டையும் நல்லா இருக்கு. எனக்கு எடுத்த சாரியுமே இங்கே எடுத்தது தான். ட்ரெஸ்ஸுமே நல்லா சூப்பராக இருக்குது.
வருஷம் வருஷம் இந்த ஆதித்யா சூப்பர் மார்க்கெட்டில் ஒவ்வொரு தீபாவளி அதுவும் பரிசு கிடைக்கிறது, பொங்கலுக்கும் பரிசு கிடைக்குது. ஒரு கிஃப்ட் த தந்துட்டு இருக்காங்க.
விலை வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. அது இல்லாமல் இப்போ ஆஃபர்லாம் போடுறாங்க, பொங்கல் ஆஃபர் போடுறாங்க. தீபாவளிக்குமே சில பரிசு பொருள் தந்தாங்க. இப்போ பொங்கலுக்குமே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினா கிஃப்ட் பொருளாக சொல்கிறாங்க. பக்கத்துலேயே இருக்கிறதால எங்களுக்கும் நல்லா வசதியாக இருக்குது. பொருளும் நல்லா தரமாக இருக்குது. நம்பி வாங்கலாம். Aditya super market is best super market.